இந்த மேய்ச்சலோட முக்கியத்துவம் என்னவா நீங்க கருதுறீங்க?
அதாவது நம்முடைய வேளாண்மையில இந்த மேய்ச்சல் தொழில் மிக முக்கியமான பங்களிப்பு செய்யுது. வேளாண்மையை தாண்டி கிராம பொருளாதாரத்துல வந்து அந்த கால்நடை மேய்ச்சல்ங்கிறது பெரிய அளவுல பங்களிப்பு செய்து, தமிழகத்தை பொறுத்தளவுல நம்முடைய பாரம்பரிய வேளாண் முறையில வந்து கிடை போடுறது வந்து ஒரு முக்கியமான இடுபொருள் ஆதாரம். இன்றைக்கு தஞ்சை ஒரு மிகப்பெரிய வேளாண் சமவெளினா ராமநாதபுரம் சிவகங்கையிலிருந்து இடம்பெயரக்கூடிய இந்த கீதாரிகள் சொல்லக்கூடிய இந்த வரத்தாட்டுக்காரர்கள் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு தஞ்சை வேளாண் சமவெளியில வேளாண்மை நடைபெறுவதற்கு, அதாவது இந்த ரசாயன வேளாண்கள் வேளாண் இடுபொருட்கள் வர்றதுக்கு முன்னாடி வேளாண்மை இடுபொருளுக்கான ஒரே ஆதாரம் வந்து ராமநாதபுரம் சிவகங்கையிலிருந்து இடம்பெயரக்கூடிய கீதாரிகள் தான். இது போல தமிழகத்தில் வெவ்வேறு பகுதியில வெவ்வேறு வகையான மக்கள் பட்டி மாடு, மலை மாடு, கிடையாடு, பட்டி ஆடு இப்படி பல்வேறு பொருள்பட இந்த தொழில ஈடுபடுறாங்க.